எசாக்கி இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஒயரிங் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட்டு தான் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நைட் ஷிஃப்ட் இருக்காது அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. பெண்களுக்கு இலவசமாக தங்கும் விடுதியும் வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 15,150 ரூபா நமக்கான சம்பளமாகும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். 1 ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 140 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா உங்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் உங்களுக்கான வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகர் இந்த பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.